எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து முருங்கைக்காய் வச்சு ஒரு நாலஞ்சு இன்க்ரீடியன்ட் மட்டும் வச்சு சிம்பிளான டேஸ்டியான ஒரு தொக்கு தான் செய்ய போகிறேன். யூஸ்வலாக எல்லோரும் சாம்பாரில் தான் போடுவோம். பட் இந்த ரெசிபி ரொம்பவே சிம்பிளாக ஒரு நாலஞ்சு இன்க்ரீடியன்ட் வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். பாத்திரத்தில் இப்போ நான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், ரொம்ப ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு அதை சேர்த்திட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்போ தான் அந்த தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வரும். ஸோ நல்லாவே ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் வெங்காயத்தை வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி ரொம்ப கம்மியாக அந்த ஃப்ளேவருக்காக தான் சேர்க்குறது. ஸோ ஒரு சின்ன தக்காளி தான் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் நல்லாவே வதக்கிக்கணும். வதக்கிட்டு இஞ்சி பூண்டு எதுவும் நான் போடல இன்றைக்கி. அதுக்கப்புறம் முருங்கைக்காய் உள்ளே சேர்த்துக்கிறேன். ரெண்டு முருங்கைக்காய் நான் இன்றைக்கி வெட்டி வச்சுருக்கேன். அதையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு மஞ்சத்தூள் அதுக்கப்புறம் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். ஏன்னா சோம்பு தூள் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேன். சோம்பு தூள் சேர்க்கும்போது இது கொஞ்சம் ஸ்வீட்னஸ் கொடுக்கும். அதனால் மிளகாத்தூள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். ஸோ சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி சுண்டி ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறம் முருங்கைக்காயும் வெந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். முருங்கைக்காயில் கால்சியம் இருக்குது, போன் ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லதுன்னு நமக்கு தெரியும். பட் ப்ரெக்னென்சி டைமில் எடுத்துக்கும் போது வயிற்றில் வளர்கிற குழந்தையோட ஹெல்த்துக்குமே இது ரொம்ப நல்லது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போல் சிம்பிளான ஈஸியான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.